வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Vetrivel nadaga kali kulu சேனலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆடரவோ இடவம் தேரை பாடு பாடு பாவனை போல். அண்ணா ஆடரவோ இடவம் தேரை பாடு பாடும் பாவனை போல். அண்ணா போகுதே என் மதி குலைந்து அண்ணனே, ஆகுதே மாறி குலைந்து அண்ணனே, அண்ணா ஆகுதே மாறி குலைந்து அண்ணனே. அந்த மாலுமி இல்லாத கப்பல் போலவே சாரீரமுற்று, அண்ணா மாலுமி இல்லாத கப்பல் போலவே சாரீரமுற்று, அண்ணா ஆகுதே என் தீவிரிகள் அண்ணனே. போகுதே மாறி குலைந்து தொய்யனே. ஆனால் கேளுங்களே அண்ணா, என்னுடைய மனநிலை எப்படி இருக்கிறது தெரியுமா அண்ணா?
சொல்லும் தங்கா. ம்
நாங்களும் ஒரு நாக பாம்பு இனத்தை சேர்ந்தவர்கள்.
ம்
ஒரு இடவம் என்று சொல்லக்கூடிய அந்த தவளையை விழுங்கும் பொழுது தவளையானது தொண்டையில் மாட்டிக்கொண்டால் அந்த தவளையை முழுங்கவும் முடியாமல் மூயவும் முடியாமல் உயிர் போகும்படியாக சாகவும் முடியாமல் பிழைக்கவும் முடியாமல் எப்படி ஆடரவம் இடவம் தேரை மாட்டிக்கொண்டதை போல தவிக்கிறோமா, அதனை போலவும் ஒரு மாலுமி இல்லாத கப்பல் கடலிலே வழி தவறி காற்றடிக்கும் திசையெல்லாம் போவதை போலவும் இருதலை கொள்ளி எறும்பு போலவும் எப்படி என்று சொன்னால், ஒரு மூங்கில் துவாரத்திலே ஒரு எறும்பானது மாட்டிக்கொள்ளும் பொழுது இரண்டு புறமும் அக்னி நெருப்பு பற்றி வரும் பொழுது இங்கே போனாலும் எரிந்து விடுவோமோ, இங்கே போனாலும் அழிந்து விடுவோமோ என்று சொல்லி அந்த எறும்பு தவிப்பதை போல என் மனமானது தவிக்கிறதன்னா நான் என்னன்னா சொல்லட்டும் உங்ககிட்ட.
ம் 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 ஏ ஏ ஏ ஏம்மா வந்திருக்கக்கூடிய கஷ்டம் விவரமாக இதுதான் எனக்கு கஷ்டங்கள் அல்லாத சொல்லு தீர்த்து வையுங்கள் என்று சொன்னதை உண்டானால் உன் கஷ்டத்தை நான் தீர்த்து வைப்பேன் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
என்ன
இதுவரையிலும் உங்களுடைய இன்னல்கள் ஏதேனும் என் காதில் பட்டு அதை தீர்த்து வைக்காமல் விட்டிருக்கின்றேனா? தீர்த்து வைத்திருக்கிறல்லவா?
ஆமண்ணா.
அப்படி தீர்த்து வைத்திருக்கின்ற போது என்னிடத்தில் சொல்லுவதற்கு தயக்கம் ஏன்?
சொல்லுமா, விளக்கமா சொன்னாதான் தெரியும்.
தயங்காமல் சொல்லுமா?
அப்படி அண்ணா, உங்களை அண்ணன் மகள் பெருந்தருமா கண்மணியால் செய்ததோரி, அண்ணன் மகள் பெருந்தேருவார் கண்ணியால் செய்ததோரி,
ம்
செய்ததோரு சத்தியத்தான் அண்ணனே, அண்ணா செய்ததோரு சத்தியத்தான் அண்ணனே. இப்போ போகுதே மாதி கூடைந்து துய்யனே. ஆனால் கேளுங்களே அண்ணா, உங்களுடைய அண்ணன் மகளாக விளங்கி வரக்கூடிய அந்த பெருந்தருவா செய்த சூது கபட வஞ்சகம் நான் ஒரு இக்கட்டில் மாட்டிருக்கிறேன்.
ம் ம்
என்ன தெரியுமா அண்ணா?
என்ன இக்கிட்டம்மா?
உன்னுடைய அண்ணன் மகனுடைய கணவனானே அந்த கொடிய பாவி சண்டாளன் கிராதகன் காமுண்டகன் பெண்வரி மண்வரி வெறி பிடித்து இந்த பாண்டவரை நாட்டுக்கு ஓட்டிய அந்த குருடன் மகன் திருடன் செய்த சூது அவனை ஏதோ ஒரு அரக்கனானவன் பிடித்து கொண்டு சென்று காளிக்கு பலி கொடுப்பதற்காக சிறையெடுத்து சென்று விட்டானா, அவனை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி.
ம் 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 ஓட்ட விடுமா? ஏன் அவனை பத்தி நீ வருத்தப்படுற?
ஆமாண்ணா, நீ இருக்கக்குள்ள அவன் எப்படின்னா
யார் உனக்கு பகைவன்? அவன் இருந்தால் என்ன, இறந்தால் என்ன? அவனை பத்தி ஏன் நீ வேதனைப்படுகிறாய்?
அவன் செத்தா பரவாயில்லையண்ணா. உங்க அண்ணன் மகக்கிறாள் அந்த திருடி, அவ வந்து ஒரு முக்காடு போட்டு ஒரு பிச்சைக்காரி போல எனக்கு அபயத்தை காக்கணும்னு சொல்லி ஒரு பிச்சைக்காரி மாதிரி வந்து சத்தியத்தை வாங்கிக்கின்னு நீ எங்க வீட்டுக்காரனை காப்பாத்தணும், என் மாங்கனி அறுபடாத என் காப்பாத்தணும்னு சொல்லி நீ கோடு தவறாத குருகுல வம்சத்து மருமகள், சத்தியம் தவறாத சந்திரகுலத்து மருமகள் என்று சொல்லி என்னை இப்படி இக்கட்டுல மாட்டி
என்ன பண்ணுறதுன்னா டைம் ஆகுது, என்ன பண்ணுற? 5 மணி ஆகுது, என்ன பண்ணுற?
எவ்வளோ தூக்கி வைக்கணுமோ அந்த அளவுக்கு தூக்கி
விட்டான்னா
ஆ சரி.
வச்சுட்டாவோ.
அவ பாவி உன்ன மாதிரியே திருட்டு புத்திக்குதுன்னா அவளுக்கும் நான் என்னன்னா பண்றது?
பரவாயில்லம்மா.
உங்க மகத்தானே அவளும்.
அடித்த இடத்திலே அடித்தால் வலிக்கும் என்று சொல்லுவார்களே, அதை போல ஈட்டியால் குத்தி குத்தி பேசுகிறாய் நீ.
அண்ணா
இப்போ நான் உனக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் நினைக்கலாம் என்ற எண்ணம் வருமா?
இல்லைன்னா ஒரு சந்தேகம்னா உங்க அண்ணன் பலராம கூட பரவாயில்லண்ணா, அவ திருட்டு புத்தி பார்த்தா உனக்கு ஏதோ பிறந்துக்கிற மாதிரி எனக்கு.
நான் வர்றதில்லை விடுமா?
அண்ணா வாணா, என்னண்ணா சந்தேகம் தான் கேட்டேன், நீங்க ஏதோ குறப்ப மாத்தி கூட பண்ணிக்குவீங்க.
இல்ல, நினைத்தால் நிமிர்ந்து குனிந்தால் அங்கங்கு இடிக்குது. இவள் பேசுகிற பேச்சு இவளுக்கு உதவி செய்யலாம் என்று நினைத்து வந்தால் நீ செய்யக்கூடியது எனக்கு ஏளிதமான வார்த்தைகளை பேசி பேசி உள்ளத்தை இன்னல் படுத்துகிறாய் தங்கா.
அண்ணா இல்லைன்னா நான் உன்னையெல்லாம் தப்பா பேசுறேன்னா. அண்ணா நீங்க ஆட்டாடு போறவங்க ஆட்டாட, மாட்டோட போறவங்க மாட்டாட, எப்படி கவுண்டர் நீங்க கவனிப்பீங்களா? ரேவதி ஏதோ பண்ணுவீங்களா அண்ணா?
எகிரி என்று
ஏம்மா, நீ ஒரு தங்கை, இதை நீ கேட்கலாமா என்னை?
ஆமாண்ணா. இல்லண்ணா உங்க மகன் உன்ன மாதிரியே வில்லங்கமாக்குறாள், சில்லி குதிக்கிற சாமி.
பங்காளிங்க பங்காளிங்க ஏப்பா
ஏமா அண்ணன் கிட்ட போய் கிள்ளி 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 கிள்ளி
அவ்வளவு ஓய்ந்த என் நிலமா அப்படி பண்ணி விட்டுக்கிறா.
அண்ணன் தம்பிங்க அவங்க ரெண்டு பேரும் யாரு? உன் கணவனும் அவளுடைய கணவனும் அண்ணன் தம்பிகள்.
ஆமா சார். ஆமா
அங்க போய் மாட்டவங்க நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருப்பீங்க? நீ அவளை வெல்லலான்னு நீ நினைப்ப, அவ உன்னை வெல்லலான்னு நினைக்கிறா.
ஆமா.
தப்பு இல்லையா?
ஆனா ஒண்ணுண்ணா, ஆனா உங்க மக ஒன்னே விட ரெண்டு சுத்து கலர் மிச்சமாக்குறாங்க.
கலர் இப்படி இருக்கட்டம்மா.
இந்த மெர்க்குரி லைட் எல்லாம் வச்சுட்டே பார்க்கலாம் உங்களுக்கு.
கருப்புக்கு நல்லா அழகான துணி போட்டு அழகு பாரு. இந்த சிகப்பா இருக்கிறவங்கள செருப்புல அடிச்சு பாரு.
அப்ப என்ன செருப்புல அடிக்க சொல்றியே? என் நிலமை உங்ககிட்ட வந்துங்க நான் அப்படிதான் சொல்லுவேன். பத்தியா நான் வந்து அண்ணங்கிட்ட ஆபத்துன்னு வந்தா என்ன செருப்புல அடிக்க சொல்றேன்.
உதாரணம் உதாரணம் நீ கேட்டுக்கிறாய், அந்த உதாரணத்துக்கு நான் உதவி செய்கிறேன்.
சாமி என்னெல்லாம் என்ன பண்றது?
உனக்கு சீமனை ஊத்தி நெருப்பு குச்சி கிழிச்சு வச்சா அந்த தோல் உறிஞ்சுல சரியான ஆயிடும்.
எப்பா எப்பான்றேன் பரவாயில்லையா?
சரி அண்ணா, எனக்கு எப்படியா உன்னை காப்பாத்துனா அண்ணா?
நீ சந்திரகுல பரம்பரையிலே மருமகளாக வந்து சத்தியத்தை செய்திருக்கிறாய்.
ஆமா அண்ணா, உயிர் உள்ளவரை சத்தியத்தை தவற மாட்டேன்னா
சத்தியம் தவற மாட்ட. அப்ப போய் காப்பாத்து.
அண்ணா.
நான் என்ன செய்யட்டும்?
உனக்கு கொழுப்பு தானா? நான் ஆபத்துன்னு வந்து உனக்கிட்ட வந்தா நான் போய் காப்பாத்துன்னு சொல்றியே, அவன் ஒரு அரக்கன்.
இல்லம்மா, யாரா இருந்தாலும் பாத்திர அறிஞ்சு பிச்சை போடு, கோத்திர அறிஞ்சு பொண்ணு கட்டுன்னு சொல்லி இருக்கிறார்கள்.
ஆமாண்ணா.
அதை விட்டு விட்டு யாரு எதற்காக வந்திருக்கிறாய், உனக்கு வந்திருக்கக்கூடிய இன்னல் எதற்காக வந்திருக்கிறது, அதை நான் எப்படி தீர்ப்பது என்று நீ எண்ணி பார்க்காமல் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறாயே. இந்த சத்தியத்தில் இருந்து நீ நழுவி விட்டால் சத்தியம் தவறியவர்கள் தர்மராஜன் தம்பிமார்கள் என்று சொல்லி உலகம் இகழ்ந்து பேசிவிடும்.
முடியாதுன்றியா?
அந்த இகழ்ச்சிக்கு இடம் கொடுத்து விட்டால் எல்லாருக்கும் களங்கம் தானே.
அண்ணா அண்ணா என்ன தெரியுமா அண்ணா? அண்ணா ஆளிலை மேல் பள்ளி கொண்ட ஆதி நாராயணா சுவாமி சோதி பூராணா. அண்ணா ஆளிலை மேல் பள்ளி கொண்ட ஆதி நாராயணா சுவாமி சோதி பூராணா. இந்த அடியாளை காக்க வேண்டும் நாராயணா. அண்ணா என்னை காப்பாத்துனா, நான் கொல்ல வரத்துல என்னை காப்பாத்துனா, என்னை காப்பாத்து மாயவா கோவிந்தா கேசவா.
ஏம்மா
ஏழு மலை மாதிரி இருக்கிறியேண்ணா அண்ணா காப்பாத்துனா, என்னை காப்பாத்து அண்ணா.
ஏம்மா, உலகையே அழித்துவிடும் உன் மீதில் இருக்கக்கூடிய விஷம், அவ்வளவு விஷத்தை சூழ்ந்திருக்கின்ற போது என் ஆபத்தை கார் என்று சொல்லுகிறாயே.
ஆமாண்ணா.
உனக்கு ஆபத்து வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம்.
அண்ணா பாம்பை கண்டா பணியே நடுக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த பாம்பை புடிச்சு தோலை உரிச்சு செருப்பு செஞ்சு போட்டுக்கிறாங்கன்னா மனுஷங்க ரொம்ப மோசமான ஆளுங்க. எங்களுக்கு பல்லுலே விஷம், இந்த மனுஷங்களுக்கு உடம்பெல்லாம் விஷம்னா.
அதனால
அதனால எங்களைய விட அவங்க பெரிய விஷம்னா. எங்களுக்கு பல்லுல மட்டும் தான் ஆண்டவன் விஷத்தை கொடுத்தான். ஆனா அவங்களுக்கு உடம்பெல்லாம் விஷத்தை வச்சுட்டு என்ன பரவாயில்லையா? நான் எப்படின்னா போய் அவனை காப்பாத்துறது அண்ணா?
அம்மா, அவனை காக்க வேண்டுமே ஆனால் ஒரே ஒரு வழி இருக்கிறது.
ஆனால் என்னென்ன வழி அது?
அந்த வழியின் பிரகாரம் நீ செய்து முடிப்பேயானால் நிச்சயமாக உன் சொல்லை காப்பாற்றலாம், சத்தியத்தை காக்கலாம். அந்த சத்தியிலிருந்து நிச்சயமாக பார்க்கலாம்.
உடனே சொல்லுண்ணா, அது என்னன்னா உடனே சொல்லுண்ணா.
உடனே சொன்னா நீ யோசிக்கிறியாண்ணா?
இல்ல, இதை சொல்லிவிட்டால் உடனே ஒரு கால ஹார்ட் அட்டாக் வந்துருவா என் தங்கச்சிக்கு அப்படின்னு அது ஒரு சிந்தனை.
ஆமா, கொஞ்சம் ஆள் வீக்கா இருக்குது, அப்படி பண்ணாலும் வரும்.
அண்ணா தங்கச்சிக்கு லோ பிபி தான் இருக்குது, ஹார்ட் அட்டாக்லாம் வர.
அதையும் நான் பார்க்க வேண்டும். தங்கா,
அண்ணா.
உனக்கு ஒரு குழந்தை பிறந்து
ஆமாண்ணா, இறந்து விட்ட குழந்தை என்னுடைய.
இறந்து விட்டதை எடுத்து காட்டிலே வீசிவிட்டோம் என்று சொன்னார்கள் அல்லவா?
ஆமாண்ணா.
அந்த குழந்தை இறந்து விடவில்லை தங்கா, இறக்கவில்லை.
இறக்கவில்லையா? என்னுடைய குழந்தையா இருக்கிறதா?
குழந்தை இருக்கிறது. ஆமா, அந்த குழந்தையினுடைய வல்லமை உன் கணவன்மார்களை விட உயர்ந்த வல்லமை வாய்ந்தவன்.
அண்ணா அப்படியா?
ஆமா,
என்னுடைய பிள்ளை நீதான் எடுத்து வளர்த்தியண்ணா?
அவன் இருக்கிறான். அவனாவது நான் எடுத்து வளர்ப்பதாவது. அவனுக்கும் எனக்கும் கீரி நாகன் போல தான் பகை இருக்கிறது.
அப்படியா?
இருந்தாலும் என் தங்கை பெற்ற பிள்ளை என்பது நீ சத்தியத்திலிருந்து நழுவக்கூடாது என்பதற்காக அவன் இருக்கக்கூடிய இடத்தை இருக்கிறான் என்ற உண்மையை உன்னிடத்தில் சொல்லுகிறேன் தங்கா.
அண்ணா, என் மகன் உயிரோடு இருக்கிறான்னு உனக்கு தெரியும் தானே?
தெரியும்.
ஏண்டா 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 கொல்லிக்கண்ணா, என் எட்டாம் பொருள் பிறந்தவனே, எடுத்து போன கணவனே, என் மாடாடு மேய்ச்சனே, மத்த காவல பிறந்தவனே, நல்லா கேட்டு விட்டுருவான்.
நல்லா கேட்டுங்க. ஆபத்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு அழுந்து காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிற
எனது மாமியா கிட்ட போனவன், மத்தாள் அடிப்பட்டவன், பெத்த தாயி புள்ள பிறந்து ஒரு நாளும் என் ஸ்தனத்தால பால் கொடுத்து அந்த புள்ளைய நான் தொட்டில மாறு மேலும் தோல் மேலும் போட்டு வளர்க்கல, செத்து போச்சுன்னு சொல்லி இத்தனை நாள் பிரிச்சு வச்ச பாவி இப்ப எங்க மகன் வந்து உயிரோ இருக்கிறான்னு சொல்றியே. ஏண்டா ஏண்டா டே போடா கொட்டுவாயா, உன்னை எல்லாம் நல்லா நல்லா கறி போடு வாசம் கேட்குவோம். உனக்கெல்லாம் 7 மாலையில வேற கோயில் வேற, 7 8 பட்டஸ்திரிங்க வேற, மருமக்கு வேற வச்சிருக்கிற கொட்டுவாயா. என் மகனை கொண்டு போய் ஒளி வச்சுட்டா பரவாயில்லையா? மத்தாள் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்தனுக்குவேன், என் புள்ள செத்து போச்சுன்னு சொன்னானே, உன் 7 மேல மேல இடியாருங்க, அவன் கொட்டுற காசெல்லாம் கரியா போவான், அவன் மலை மேல ஏற ரயில் பிச்சுட்டு கீழே விழா, வாரவங்க எல்லாம் பள்ளியில் கொட்டா உனக்கு மலையில கொட்டாத போவா, உன்னை நாம
ஏன் அதெல்லாம் நாமெல்லாம் மாறி மாதிரி.
ஆமாமா.
ஏமா
அழிமோ நாடு அழிமோ.
ஆ ஆ
ஏமா நீ எவ்வளவு திட்டுறியோ அவ்வளவு கோதண்டராமன் போயிருக்கிறார் பெங்களூரை நாடி கோடி கணக்குல.
பாசான் பாடி ஆசிரியா என்ன
ஏமா ஏமா அவருக்கோசரம் கிருஷ்ணகிரி டோல்கேட் வேற எடுக்கிறாங்க, டோல்கேட்டே தூக்குறாங்க.
இவர் பாரு சில போகும், பஸ் ஸ்டாண்டை இடிக்கிறது, ரயில் ரோட்டை இடிக்கிறது, ரவுண்ட் ஆனாவை இடிக்கிறது, உனக்கு என்ன சிலை அமுட்டி சிலை வைக்க போறேன்.
ஏன் சிலை பொம்மை எடுத்து தான் ஆக மாட்டேங்குது. சிலை.
ஒரு வழியா தமிழ்நாட்டை சேதம் பண்ணிட்டு போயிட்டாங்க மானா.
பெங்களூர் பொழைக்கிறதுக்கு தமிழ்நாட்டை சேதம் பண்ற நிக்கிற பொழப்புக்கு அது என்ன?
எல்லா விஷயத்துலயும் நம்மளுக்கு தான் சேதம் அதிகமாகுது.
ஏன்னா தமிழ்நாட்டிலையும் உட்காரத்துல போய் அங்க போய் கர்நாடகாவுல போறது, இல்லைன்னா ஆந்திராவுக்கு போறது. தமிழ்நாடு உனக்கு என்ன அவ்வளவு கேவலமாடா கரியா?
மனம் மனம் என்பது ஒன்று இருக்கிறது. அந்த மனம் என்பது ஒன்று இருக்கிறது. அந்த பிடித்த இடத்தில் தான் அவரவர்கள் அமருவார்களே தவிர மனமில்லாத இடத்திலே அமர்ந்து என்ன புண்ணியத்தை காண போகிறார்கள்?
ஓஹோ, அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் திக்கல்றன்னு நினைச்சுக்கிறியா?
உண்மைதான்,
ஆமா, கொண்டு போய் கொண்டு போய் உங்களுக்கு அங்க கொட்டுறது நல்லா சொல்லிவிடுவோம்.
உண்மைதான்.
பெத்த மகனை இன்னைக்கு சொல்றேன், உயிரோடு இருக்கிறேன்.
இப்பதான் சொல்லிவிட்டு ஏராளமா ஒன்னும் என்னத்த சொல்லாதுக்கு போறேன்.
சொல்லு.
ஏதோ கொஞ்சம் தான் சொல்லி, ஏம்பா ஏதோ கொஞ்சம் தான் சொல்லி உனக்கு முழுசு சொல்லல.
என்ன வாயான்னு கேட்டா? என்ன வாயான்னு கேட்டா?
கொல்லிவாயம்.
கொல்லிவாயம் கொல்லிவாயம்.
ஒட்டு வாயா
மாடு மேய்க்கிறவன் உனக்கெல்லாம் நல்ல புத்திக்குதா?
வா கொல்லிவாயன்னு நினைக்காத, கொல்லுவாயனே வந்துருச்சு வெளியே. நினைக்கும் போது இவன் ஒருத்தரே போதும்.
சரிண்ணா சரி, எங்க மகன் உயிரோட இருக்கிறான்னு சொல்றல, எங்க இருக்கிறான் என் மகன்? எப்படி வச்சுங்கிற? என் மகனுக்கு சோறு ஊத்துனியா, பால் ஊத்துனியா, முட்டை கிட்ட வச்சா, கப்பக்காரி எல்லாம் அடிச்சு போட்டியா, என்னென்ன பண்ண? எங்க அண்ணன் எங்க மகன் எப்படி இருக்கிறான்?
நல்லா இருக்கிறாமா, நல்லா இருக்கிறான். அவனை பார்த்தால் நீ இவன் நம் பிள்ளையா என்று நீயே அசந்து போய் விடுவாய்.
அப்ப என் புள்ளையானா நான் வேறப்பா போய் பெற்றிருக்கணும், எனக்கு சந்தேகம் வருமானா?
பிள்ளையை பார்த்தால் அப்படி நீ நினைக்க வேண்டிய காலம்.
அப்படி திடகார்த்தமா இருக்கிறானா?
ஆமா, இந்த அர்ஜுனன் அல்ல, இந்த பீமசேனன் அல்ல, இந்த நகுல சகாதேவர்கள் அல்ல, இவர்கள் எல்லாரையும் ஆணு வாயில போட்டுக்கூடிய வல்லமை வாய்ந்தவன் உன் பிள்ளை.
அட கடவுளே. மீன் நிறைய தின்னுதானா என் மகன்?
எது
அப்படி அண்ணா, அப்படி இருந்தாலும் எங்கனாங்கிற என் மகன் சொல்லுங்க, உடனே நான் போய் பாக்குறேன்.
உன் மகன் இருக்கக்கூடியது அரவமலை.
அப்படியா?
ஆமா, அந்த அரவமலையிலே இருக்கிறான். நீ சென்று அழைத்து நீ சொன்ன வார்த்தை, என்னிடத்திலே சொன்ன வார்த்தை அவன் இடத்திலே சொன்னதை உண்டானால் நீ கண் மூடி கண் திறப்பதற்குள்ளாக அந்த துரியோதனாதிகளுக்கு ஆபத்து இல்லாமல் காத்து கொண்டு வந்து விடுவான்.
அழைத்து
உன்னுடைய சத்தியம் நிலைக்கும், உன் மகனுக்கும் வெற்றி கிடைக்கும்.
அப்படியா?
ஏம்பா ஏம்பா உங்க மகன் பேர் என்னன்னு கேட்ட பேர் ஒண்ணு வச்சு நீ மகனுக்கு.
சரி, அவன் இருப்பதோ அரவமலை. நான் வச்சுக்கிறேன், இவன் என்ன வைக்கிறது திருடன்? இவன் ஒன்பது ஓய்க்கா இவன் பிராடு பண்ணுவான்.
ரத்தத்துக்கு தெரிஞ்சு பேர் வைக்கவா தெரியாது?
எனக்கு தெரியாத என் மகனுக்கு நான் ஜோசியம் பார்த்து பேர் வாட்சி பார்த்து என் மகனுக்கு நல்ல நாள் வச்சுக்கிறோம்.
தெரியும்.
இந்த கொல்லிக்கான வாயில் வச்சு அந்த பேர் கூட ஒரு
ஏமா, அது ஏற்கனவே பேர் வச்சிட்டு இருக்குதுமா.
வச்சுட்டியா? க்ளோஸ் பண்ணிட்டியா?
அரவான்,
அது
அரவான்
அரவான்,
பண்ணிட்டான் உன்ன என்னக்குது.
நல்ல பேரு. அரவமான பாம்பு குலத்துல பிறந்ததுன்னா அரவான், அரவபாலனா.
அரவா அரவா.
அரவான் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். ஆனால் நீ சென்று அவனை அழைத்து இந்த சத்தியத்தை சொன்னதே உண்டானால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்குமா?
சரிண்ணா, அரவமலை இருக்கக்கூடிய இடம் காடு மேடு.
ஏமா
வழியில இப்ப எவ்வளவோ கழுவு சுத்தின்னு வந்து பாம்பை தூக்கிறோம், கீரிக்குள்ள கடிச்சு போட்டோம்னா வாடா நீ வா கூட கூட்டிட்டு போவா.
வர வர நடமா, நீ முன்ன நட, நீ முன்ன நட, நான் உன் பின்னாடி.
உன் வாகனம் கருடால் வர விட்டுரு, எனக்கு அதுக்கு ஆகாது.
யாரேனும் வந்து நான் முன்ன போக பார்த்து உன்னை யாராவது இடரது செய்து விட்டால் பிறகு அதையும் நான் தான் தீர்க்க வேண்டும்.
ஓ
திரும்பி பார்த்துனேவா வர முடியும்? நீ முன்ன பின்னாடி வரும்போது
உன்னாட்ட நாலு மந்திரிக்கவன் மாதிரி ஊர் இருந்தா ஊர் விடுபட்டுறோம். நான் மின்ன போறதான், மின்ன போறவங்க லாரி அடிச்சா பெண்ண நீ நின்னு பாக்குறதா?
ஆபத்து உனக்கு வராமல் இருக்க வேண்டுமே. யாரா முன்ன போகும்போது நீ முன்ன போனீன்னா உனக்கு முன்னாடி என் கண்ணு அங்க போகுது.
ஆக நீ வர போறதில்ல.
உனக்கு வர்ற ஆபத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன். பார்த்து கொண்டேனே ஆனால் அதை தடுப்பதற்கு என்னால் முடியும். நான் முன்ன போகும்போது நீ பின்னாடி வந்து நான் உனக்கு வர்ற ஆபத்து எனக்கு தெரியுமா?
அதனால ஓஹோ நான் சாவறதை நீ பாக்குறதுக்கு தான் கேற.
அதனால நீ முன்னே நட. உனக்கு ஆபத்து வரவிடாமல் இருக்க வேண்டும், அதை தடுக்க வேண்டும்.
அப்படி என்ன நீ மொத்தத்துல எனக்கு கூட வர போறதில்ல, நீ வராத போடா.
அதான் என்னுடைய நோக்கம். வரமா வர வர நட.
ஏன்னா அதுக்கு அங்க வந்து என் மகனுக்கு ஏதாவது சூதுவாதம் பண்ணிடுவான்.
பாலகிருஷ்ணா அரவே மாலை
அரோகரா.